மதுக்கடையருகே குடிக்கும்போது அடிதடி தகராறு, இருசக்கர வாகனம், செல்போன் மற்றும் பணம் பறிப்பு சம்பந்தமாக ஒருவர் கைது, இருவர் தலைமறைவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த குப்பம் ரோட்டில் உள்ள டாஸ்மாக் கடையில் காரகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை முப்பத்திரண்டு என்பவர் மது வாங்கிக் கொண்டு அருகே மது குடிக்க சென்றார். அப்போது அங்கு ஏற்கனவே மது குடித்துக் கொண்டிருந்த பாறையூர் கிராமத்தைச் சேர்ந்த மனோஜ் இருபத்திரண்டு, அசோக் மற்றும் அவரது நண்பர் ஆகியோருடன் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது ஏழுமலை போன் பேசிக் கொண்டிருந்த போது சத்தமாக பேசியதாக தெரிகிறது. சத்தமாக பேசுவதால் எங்களுக்கு மது அருந்த இடைஞ்சலாக இருப்பதாக மனோஜ் தரப்பினர் கூறியுள்ளனர். இதன் காரணமாக இருவருக்கும் வாய்தகராறு ஏற்பட்டு பின்பு அடிதடியாக மாறியது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட மனோஜ் ஏழுமலை கையில் இருந்த ரூபாய் இருபதாயிரம் ரொக்கம், இருபது ஆயிரம் மதிப்புள்ள செல்போன், ஏழுமலையின் இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விடுகின்றனர். எடுத்து சென்றது யார் என தெரியாமல் ஏழுமலை பர்கூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணை செய்து மனோஜ் இன்று கைது செய்யப்பட்டார். அவருடன் இருந்த இருவர் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். செல்போனில் சத்தமாக பேசியதற்காக பணம், செல்போன், வண்டி உள்ளிட்டவற்றை எடுத்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.